எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த விவேகம் படத்தோட டீசர் இன்றைக்கி வந்து வெளியிட்டுட்டாங்க. விவேகம் படத்தோட டீசர் எப்படி இருக்குது அப்படி என்பதை நம்ம பார்ப்போம். இந்த டீசர் ஆரம்பிக்கும் போதே தல அஜித் வந்து இந்த உலகமே உன்னை எதிர்த்தாலும் எல்லா சூழ்நிலையும் நீ தோத்துட்ட தோத்துட்டேன்னு உன் முன்னாடி நின்று ஆடினாலும் நீயா ஒத்துக்கிற வரைக்கும் எவனாலும் எங்கேயும் எப்போவும் உன்னை ஜெயிக்க முடியாது அப்படின்ற டைலாக் வந்து பேசுகிறாரு. இந்த டீசரில் தலையோட லுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஹாலிவுட் கதாநாயகனை போல் சூப்பராக இருக்கார். அவர் ஊருக்குள்ளே இருக்கிற அந்த காட்சிகளும் சரி, காட்டுக்குள்ளே இருக்கிற அந்த காட்சிகளும் சரி, எல்லாமே வந்து ஹாலிவுட் கதாநாயகனை போல் சும்மா சூப்பராக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் இந்த டீசரில் காட்டப்பட்டுள்ள காட்சி அமைப்புகளும் வந்து ஹாலிவுட் படத்துக்கு நிகராக வந்து இருக்குது. அனிருத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக்கும் வந்து ஹாலிவுட் படத்தை நமக்கு ஞாபகப்படுத்துது. மொத்தத்தில் இந்த டீசர் தலையோட ரசிகர்களுக்கு வந்து விருந்து படைச்சிருக்கு. இது வரைக்கும் இந்த டீசரை பார்க்காதவங்க கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் ஒரிஜினல் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த டீசர் வந்து அதிகமான பார்வையாளர்களை பெற்றுவிடக்கூடாது என்பதற்காக பல பேர் இந்த டீசரை டவுன்லோட் செஞ்சு சோஷியல் மீடியாக்களில் வந்து ஷேர் பண்ணிட்டு வராங்க. அதனால் அது போன்ற வீடியோக்கள் மூலியமாக விவேகம் படத்தோட டீசரை தயவு செய்து பார்க்க வேண்டாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். MK cinema.